எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். viruchiga rasi அன்பர்களே, எப்போதுமே பாசத்தின் காரணமாக பாச பிணைப்பாலேயே அடுத்தவர்களை நாம் கட்டுக்குள் வைத்து விடலாம் என்ற ஒரு யோசனை உங்கள் மனதிலே ஓடிக்கொண்டே இருக்கும். இதே பாச பிணைப்பை குடும்பத்திலும் நீங்கள் வைத்தீர்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு பலம் குடும்பத்திலே கூடும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்க வேண்டும், அப்போதுதான் குடும்பம் சிறக்கும். குடும்பத்திலே விட்டு கொடுத்து எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் பொருளாதாரம் அங்கு இல்லை என்றால் அங்கு சிறப்பு இருக்காது. ஆகினால் அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லை. இந்த பொருளை பற்றி நன்கு அறிந்து வைத்திருக்கக்கூடிய viruchiga rasi அன்பர்களே, உங்களுக்கு ஒரு சந்தோஷ செய்தி என்னவென்றால், ஜனவரி மாதம் பாதிக்கு மேல் தை பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கும். இப்போது உங்களுக்கு சந்தோஷ வழிகள் பிறக்கிறது. சரியாக பயன்படுத்தும் போது பல நிலைகளிலே பொருளாதாரம், கணவன் மனைவி உறவு இவை இரண்டிலுமே சிறப்பாக வாழ்வதற்கு அற்புதங்கள் அமையும். எப்படி என்று பார்க்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். எனது அன்பு viruchiga rasi நேயர்களே, சந்திரன் உங்களுடைய ராசியிலே வந்து சற்று மந்தப்படுவார். அதாவது தன்னுடைய பிரகாசத்தை குறைத்துக் கொள்வார் அல்லது அருளை குறைத்துக் கொள்வார், நீச்சப்படுவார். ஆகையினால் எப்போதுமே திடீரென்று எந்த விஷயத்திலும் சென்று சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. மங்களன் என்று சொன்னால் செவ்வாய். பிருகு மகரிஷியினுடைய புத்திரனாக கருதப்படக்கூடியவர் யார்? கலத்திர காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன். பூமி புத்திரன் மங்களன் செவ்வாய். இவை இரண்டும் ஒன்றாக ஒரு இடத்திலே சேரும்போது உங்களுக்கு குடும்பத்திலே நல்ல கணவன் மனைவி உறவு, ஒத்துழைப்பு, அனுகூலம், சந்தோஷம், இதனோடு இணைந்த ஒரு பொருளாதார மேம்பாடும் வரும். அப்படிப்பட்ட பிறவி ஜாதகத்திலேயே உங்களுக்கு இது இருந்துவிட்டால் சிறப்பு. இல்லை என்றாலும் கூட அவ்வப்போது சில வருடங்களுக்கு நடுவில் ஏற்படக்கூடிய இந்த பிருகு மங்கள யோகம் அற்புதத்தை உங்களுக்கு செய்கிறது. அப்படிப்பட்ட பிருகு மங்கள யோகம் இப்போது உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே அமைகிறது. இரண்டாம் இடத்திலே பிருகு மங்கள யோகம் அமையும் போது சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அதையும் பார்ப்போம். முதலிலே திருமண உறவிற்காக காத்திருக்கக்கூடிய திருமண வயதிலே இருக்கக்கூடியவர்களுக்கு காதல் விஷயம் என்றால் அந்த காதல் இப்போது திருமணத்திலே சென்று முடியக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்திலே முடிக்கப்படக்கூடிய, முடிவு செய்யப்படக்கூடிய திருமணங்கள் நிச்சயமாக பொருளாதாரம், கணவன் மனைவியினுடைய அதீத நட்பு அல்லது இணைவு, இவை உங்களை வாழ்க்கையிலே செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வைத்துவிடும். ஆகினாலே இது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறது. இது எப்போது வரை என்றால் பிப்ரவரி மாதம் முதல் வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இப்படி ஒரு கிரக நிலை இருக்கிறது. அது மட்டுமல்ல, முயற்சிகளிலே தீவிரம் இருக்கும். அந்த தீவிர முயற்சிகளிலே உங்களுக்கு வெற்றியை தந்துவிடும். அது பொருளாதாரமாக இருக்கலாம். மாணவர்களாக இருக்கிறீர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் என்றால் கல்வியிலே மேம்பட வேண்டும் என்று நினைத்தால் இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய பாடப்பிரிவு அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை மிகப்பெரிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையிலே அது சந்தோஷத்தையும் தந்து பொருளாதாரத்தையும் தரும். எதையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புத நிலையை தரும். ஆகையினாலே பலருக்கு பணம் பொருள் இருக்கும், அதை அனுபவிக்க தெரியாது. வைத்து வைத்து புதைத்து வைத்து புதையலாகவே வைத்து மாள்வார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் விருச்சிகத்திற்கு எதையுமே அனுபவித்து விடலாம் என்று இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலே கவனமாக இருக்க வேண்டும். இப்போது எதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்றால் எந்த விதமான ஒரு சிறிய சிறிய சபல ஆசைகளுக்கும் இடம் கொடுத்து விட்டு சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே தை பிறந்திருக்கக்கூடிய நேரத்திலே உங்களுடைய பேச்சு திறமையினால் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்று நினைப்பீர்கள். ஆனால் இரண்டாம் இடத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிருகு மங்கள யோகமும் மூன்றாம் இடத்திலே சூரியன் இருக்கும் வரை, அதாவது மகர சூரியனாக இருக்கக்கூடிய தை சூரியனாக இருக்கக்கூடிய வரை உபயாட்சர யோகம் என்று ஒன்று அமையும். ஆகையினாலே உங்களுடைய முயற்சிகளிலே நீங்கள் தீவிரம் காட்டினாலும் அதிலே ஒரு உண்மை தன்மை இருந்தால் வெற்றி. அசுர முயற்சிகள் எல்லாம் எடுப்பீர்கள், அதில் வெற்றி கிடைக்குமா என்றால் வெற்றி கிடைக்கும். அதிலே நேர்மை இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். குறிப்பாக கணவன் மனைவி உறவு, காதல் உறவு இவையெல்லாம் திருமணத்திலே அற்புதமாய் முடியும் போது மிகப்பெரிய அருளையும் அற்புதத்தையும் தரக்கூடிய நிலையாக இருக்கும். தொழிலிலே சிறப்பு இருக்கும், போட்டிகள் நீங்கும். வியாபாரம் என்பது வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதுபோல் நீங்கள் எப்போதுமே இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் ஈடுபடுகிறீர்கள் அல்லது வெளியாட்களோடு ஈடுபடுகிறீர்கள் என்றால், ஏதேனும் நட்போ உறவோ என்றால் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் இந்த காலகட்டத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போது யாரேனும் ஒருவர் உங்களுடைய ஆசையை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதேனும் ஒன்றை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். அதை பயன்படுத்தி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய மன நிலையை பயன்படுத்தி ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகினால் அதிலே சென்று சிக்கிவிடக்கூடாது. நல்ல கணவன் மனைவி உறவு அமைவதற்கு இது அற்புதம். அதேபோல் காதல் என்றால் அந்த காதல் திருமணமாக மாறுவதற்கு அற்புதம். காதல் திருமணம் அதனோடு கூட செல்வச் செழிப்பையும் இது தந்துவிடக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. உங்களுடைய தசாபுக்தி காலங்கள் சரியாக இல்லை என்றாலும் கூட இப்படிப்பட்ட கோச்சார நிலைகளிலே சிறப்பை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் சிறப்புகள் வேண்டும் என்றால் உங்களுக்கு இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு இவற்றோடு இணைந்து முருகப்பெருமானை வேண்டுவது. செவ்வாய்க்கிழமைகளிலே உங்கள் இல்லத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை தரும். வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே நெய் தீபம் ஆறு நெய் தீபம் ஏற்றி லட்சுமி வழிபாடு என்பது உங்களுக்கு தொடர் செழிப்பை தரும். மேலும் பரிகாரம் என்ன? சஞ்சலமில்லாத ஒரு மனதை வைத்திருந்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய பரிகாரம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று உண்மை நீங்கள் நினைக்கும் போது மிகப்பெரிய பரிகாரம். எனது அன்பு viruchiga rasi நேயர்களே, பிருகு மங்கள யோகம் உங்களுக்கு காதல் கைகூடும், திருமணம் உறுதியாகும். ஆனால் மூன்றாம் நபர் தெரியாதவர் பேச்சையோ அல்லது குடும்பத்திலே கணவன் மனைவி உறவிலே கூட சில சமயம் கணவனால் மனைவியும் மனைவியினால் கணவனும் ஏதோ ஒன்று ஆசை வார்த்தை பேச்சு காட்டி போக்கு காட்டி ஏமாற்றி விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் அந்த ஏமாற்றம் என்பது பெரிதளவிலே பாதிக்காது என்று நினைத்திருந்தால் அது சரி. ஆனால் அது பெரிதளவிலே மனதை கலங்கப்படுத்தும் போது ஒருவருக்கொருவர் ஒன்றாக இருந்து பகையாக இருப்பார். அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆகையினால் இந்த நேரத்தில் உண்மையோடு இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய, காதலிலே மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய, அல்லது காதல் வேண்டாம் எப்படியாவது அனுபவித்து மட்டும் விடலாம் என்று நினைக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட வெற்றியை தரும். ஆனால் அது பிற்காலத்திலே மிகப்பெரிய கஷ்டத்தை தரும். ஆகையினாலே எது வேண்டும் என்று பார்த்து viruchiga rasi அன்பர்கள் நேர்மையின் வழியிலிருந்து இப்போது இருக்கக்கூடிய இல்லற சுகம், தன லாபம் இவற்றை ஒருங்கிணைத்து இனிய இல்லறத்திற்கான அற்புதத்தை அன்பும் அறனோடும் நீங்கள் செய்யும் போது பண்பாக ஒரு வாழ்க்கை அமையும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத viruchiga rasi அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை உங்களுக்கு பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி.